544, 544ல இருந்து 562 வரை 19 திருநாமங்கள்னால சுத்த சத்வஸ்வரூபி அப்படின்னு காட்டினார். சுத்த சத்வஸ்வரூபி, பகவானை சேவித்தாலோ, அவனை நினைத்தாலோ, அவனை கண்டாலோ, அவனை தொட்டாலோ, அவனை பற்றியதை நாம கேட்டாலோ, அவனுடைய பெருமையை பாடினாலோ நமக்கு சத்துவகுணம் அப்படிங்கிறது உண்டாகும். அதனால சுத்த சத்வஸ்வரூபி அப்படிங்கிறத காட்டினார். 544 முதல் 562 வரை 19 திருநாமங்கள்னால சுத்த சத்வஸ்வரூபி அப்படிங்கிற அர்த்தத்தை காட்டினார். 544. சுஷேனஹ. சுஷேனஹ அப்படின்னா சேனா அப்படின்னா என்ன? படை. சேனா. சுஷேனஹ அப்படின்னா அழகிய சேனையை உடையவர் அப்படின்னு அர்த்தம். அழகிய சேனையை உடையவர், சதுரங்க பலமுடையவர் சொல்றோமா இல்லையா? சதுரங்க பலமுடையவன். யானைப்படை, தேர்ப்படை, காலாட்படை, குதிரைப்படை, இந்த நாலுத்தையும் உடையவன சதுரங்க பலமுடையவன் சொல்றோமா இல்லையா? அதே போல இப்ப பகவானும் மிகுந்த பலமுடையவனா. யாரையாவது ஜெயிக்கணும்னா பகவான் என்ன பண்ணுவான்? யானைப்படையை அனுப்புவானா? தேர்ப்படையை அனுப்புவானா? காலாட்படையை அனுப்புவானா? குதிரைப்படையை அனுப்புவானா? அவர்களை ஜெயிக்கணும். யாரை ஜெயிக்கணும்னாலும் யானைப்படை, தேர்ப்படை, காலாட்படை, குதிரைப்படை எல்லாம் அனுப்பியும் ஜெயிக்க முடியலன்னா கடைசியா ஒரு படை வச்சிருக்கார். அதுக்கு பிரம்மாஸ்திரம். அந்த பிரம்மாஸ்திரத்தை போட்டுட்டா அத்தனை பேரும் மயங்கிடுவான். எது பிரம்மாஸ்திரம்னா அவனுடைய திருமேனி அழகு. அவனுடைய திருமேனி அழகு. திருமாலிருஞ்சோலை அழகன் தன்னுடைய திருமேனி அழக காட்டினா அவ்வளவுதான், நாம தோத்து போயிடுவோம். இனிமே யானைப்படையும் வேண்டாம், குதிரைப்படையும் வேண்டாம், காலாட்படையும் வேண்டாம். திருக்குடந்தை ஆறாம் அமுதன், அமுதன் அவனுடைய திருமேனியை பார்த்துட்டா போதும், அதுக்கு மேல மயங்கி போயிடும். ராமன் தன்னுடைய திருமேனி அழகை காட்டினான், அதுக்கும் ராவணன் மயங்கவே இல்லை. அதனாலதான் ராமன் ராவணனை கொன்றான்.
முதல்ல தூது விட்டு பார்த்தான், அதுக்கப்புறம் தன்னுடைய பலத்தை காட்டினான். எத்தனையோ காரியம் ராவணனை திருத்தணும்னு பார்த்தான், முடியல. கடைசியில இன்று போய் நாளை வா அப்படின்னு சொன்னானே, அப்போ ராமன் தன்னுடைய திருமேனி அழகை காட்டினான். அவன் முன்னாடி அப்படியே வில் பிடித்த அந்த காட்சி, அப்படியே ராமனை கண்டான். ராமனுடைய திருமேனியை பார்த்தான். ராமன் சரி இன்று போ நாளை வா, இன்னைக்கு ஒரு நாள் என்னுடைய திருமேனியை பார்த்திருக்கானே, இதுதான் பிரம்மாஸ்திரம். இந்த பிரம்மாஸ்திரத்தை ராவணன் மேல பிரயோகம் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா என்னுடைய திருமேனி அழகு அவனுடைய மனசை மாற்றும், ஒரு நாள் காத்திருப்போம் அப்படின்னு காத்திருந்தான். ராவணனுடைய மனசு மாறவில்லை. என் திருமேனியை பார்த்தும் ஒருத்தன் திருந்தாம இருப்பானா, இனிமே அவன் இருந்து பிரயோஜனம் அன்று அப்படின்னு ராவணனை முடித்தான். அதனால பகவானுக்கு பெரும் படையாக இருப்பது எது? அவனுடைய திருமேனி. மாசூனா சுடருடம்பன் மலராது குவியாது. மாசூனா சுடருடம்பன் அப்படின்னா அவ்வளவு அழகான திருமேனி. மாசூனா சுடருடம்பன் சோபனா சேனா இவ அஸ்ய இதி சுஷேனா சுத்த சத்வமயி. அவனுடைய திருமேனியை பார்த்துட்டா அப்படியே சத்துவகுணம் மட்டும்தான் தலையெடுக்கும், ரஜோகுணம் தமோகுணம் உண்டாகாது. அதனாலதான் பெருமாள் சன்னதிக்கு போய் நாம பகவானை சேவிக்கிறோம். ஏன் கூடலழகரை சேவிக்கணும் ஒரு ஒரு நாளும்? ஏன் திருமாலிருஞ்சோலை அழகரை சேவிக்கணும்? இங்க இருந்தே நாம நினைச்சுக்கலாமே அப்படின்னு நான் நினைச்சுக்கலாம். சத்துவகுணம் கொஞ்சம் குறைவா வரும். ஆனா அங்க போய் அந்த திருமேனியை கண்டால் சத்துவகுணம் இன்னும் நிறைய வளரும். அதனால பகவானுடைய திருமேனி சுத்த சத்வமயம். கோவில், விமானம், மண்டபம், பிராகாரம், பகவானுடைய திருமேனி, இது அத்தனையும் சுத்த சத்வமயமானது. அதனால மாசோனா சுடருடம்பன் பெருஞ்சேனையை உடையவன். பத்த முக்த நித்திய விஜய உபகரணத்வாத்து பஞ்ச உபனிஷத் காயா இவ அஸ்ய இதி சுஷேனஹ. பக்தர்கள் இந்த லோகத்துல இருக்கக்கூடியவர்களையும் தன்னுடைய அழகை காட்டி மயக்கி விடுகிறான். முக்தர்கள், நித்தியர்கள் பகவானுடைய திருமேனிய வெச்ச கண் வாங்காம பார்த்துட்டே இருப்பாள்.
சதா பஷ்யந்தி சூரையா சொல்றோமா இல்லையா? வெச்ச கண் வாங்காம பார்த்துட்டே இருப்பாளாம். ஒரு நிமிஷம் கூட கண்ணை மூடவே மாட்டாளாம். ஏன் ஒரு க்ஷணம் கண்ணை கொட்டினா என்ன அப்படின்னா, அந்த கண்ணை கொட்டக்கூடிய அந்த ஒரு க்ஷணம் பகவானுடைய திருமேனி அழகை இழந்து போகிறார்களே, அதனால கண்ணை மூடவே மாட்டாளாம். கண்ணை ஒரு க்ஷணம் கூட சிமிட்டவே மாட்டாளாம். கண் சிமிட்டுதல் செய்ய மாட்டார்கள். ஏன் சிமிட்டினா அந்த ஒரு க்ஷணம் பகவானுடைய திருமேனி அழக நாம இழந்து போய்விடுவோமே, அதுக்காக. பத்த முக்த நித்தியர்களை வசப்படுத்துவதற்கு சேனை போல சிறந்த கருவியான பஞ்ச உபனிஷன்மயமான திருமேனியை உடையவர். பகவானுடைய திருமேனி பஞ்ச உபனிஷன்மயமான திருமேனின்னு பெயர். பரமேஷ்டி, புமான், விஸ்வஹா, நிவிருத்தஹா, சர்வஹா அப்படின்னு 5 உபனிஷன்மயமான திருமேனி. நம்முடைய உடல் பஞ்சபூதங்களால உண்டாக்கப்பட்ட உடல். நீர், நிலம், தீ, காற்று, வானம். ஜலத்தினுடைய அம்சம்தான் ரத்தம். அதுக்கு அடுத்தது நிலம். நிலத்தினுடைய அம்சம்தான் சதை பகுதி. நீர், நிலம், தீ. தீயினுடைய அம்சம்தான் உள்ள இருக்கக்கூடிய டெம்பரேச்சர். தொட்டு பார்க்கணும், 37 டிகிரி இருக்கணும். அதுக்கு மேல போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், கொரோனா டெஸ்ட் எடுத்துன்னு RCP PCR கொடுத்துருவார், அவ்வளவுதான். நீர், நிலம், தீ, காற்று. உள்ள வாயு சஞ்சரிக்கிறது. பிராண, அபான, வியான, உதான, சமானம். நீர், நிலம், தீ, காற்று, வானம். ஆகாசம்னு சொல்றோம் இல்லையா? ஆகாசம்ங்கிறது தான் இடைவெளி. இடைவெளி. ஒல்லியா இருக்கா, குண்டா இருக்கா, ஹைட்டா இருக்கா, குள்ளமா இருக்கா, அப்ப இதெல்லாம் இடைவெளி தானே காரணம். அதுதான் ஆகாசத்தினுடைய அம்சம். அதனால இதெல்லாம் நம்ம உடல். பஞ்சபூதங்கள் மட்டும்தான் இருக்குன்னு இல்லை. அதுக்கு அடுத்தது அகங்காரம் அப்படிங்கிறது இருக்கு, பிரகிருதி அப்படிங்கிறது இருக்கு, மகான் அப்படிங்கிற தத்துவம் இருக்கு. அதனால 8 தத்துவங்களால உண்டாக்கப்பட்டது. 8னுடைய கூட்டரவு நம்முடைய உடல், நம்ம அனைவருடைய உடல். ஆனா பகவானுடையது அப்படி அன்று. பஞ்ச உபனிஷன்மயமான உடல், அப்ராக்கிருதமான உடல். நமக்கெல்லாம் பிரகிருதிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய உடல் பிராகிருதமானது. ஆனா அவனுடையது அப்ராக்கிருதமானது. இந்த உடல் எல்லாம் பிரகிருதிக்கு உள்ள தான் பிரயோஜனப்படும், பிரகிருதிக்கு மேல போக முடியாது. ஆனா அந்த திருமேனி அப்படிங்கிறது பிரகிருதிக்கு உள்ளேயும் வரும், பிரகிருதிக்கு வெளியிலையும் போகும். அதனால பஞ்ச உபனிஷன்மயமான திருமேனி, அதுதான் சுஷேனஹா அப்படின்னு தெரிவிக்கும். திருவாய்ப்பாடியில இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கிருஷ்ண பக்தி இருந்ததா இல்லையா கேள்வி.
சொல்லுங்க, கிருஷ்ண பக்தி இருந்ததா இல்லையா? இருந்தது. எப்படி? திருவாய்ப்பாடியில் இருக்கிற அத்தனை பேரும் வேதம், வேதாந்தம், பகவத்கீதை, ராமாயணம் எல்லாம் காலக்ஷேபம் கேட்டு அதுக்கப்புறம் அவர்களுக்கு பகவத் பக்தி வந்ததா? அவனுடைய திருமேனி அழக கண்டு பக்தி உண்டானது. கேட்கலன்னு சொல்லல, ராமாயணம் கேட்கலன்னு சொல்லல, வேத வேதாந்தங்கள் கேட்கலன்னு சொல்ல வரல. ஆனா கண்ணனுடைய திருமேனியை கண்டு அதனால அவர்களுக்கு பக்தி உண்டானது. அதுக்கப்புறம் வேத வேதாந்தங்களை எல்லாத்தையும் அவர்கள் கேட்டு ஞான பக்தி வைராகியங்களை மேல மேல வளர்த்து கொண்டார்கள். ஆனா நேர முதல்ல பக்தி பிறப்பதற்கு காரணம்னா அவர்களுக்கு பகவானுடைய திருமேனி அழகு. அதனால சுஷேனா சதுரங்க பலமுடையவன், பெருஞ்சேனை உடையவர், மாசூனா சுடருடம்பன். 545. 545 டைம் போட்டிலா? 6:30 முதல் 8ன்னு போட்டிலா, 8:30ன்னு போட்டிலா? 8:15. அதான் கரெக்டா அடிக்கிறார். 5 நிமிஷம் முன்னாடியே அடிச்சுட்டார். வரலாமா? சரிதானே? இல்லையா? சரி. கனகாங்கதி 545. கனகம்னா என்ன? ஸ்வர்ணம். கனகாங்கதி அப்படின்னா தங்க திருவாபரணம் அணிந்தவர் அப்படின்னு. தங்க திருவாபரணம் அணிந்தவர் அப்படின்னா எல்லாமே ஸ்வர்ணமயமா இருக்கும். தோடு ஸ்வர்ணம், கடுக்கன் ஸ்வர்ணம், வளையல் ஸ்வர்ணம், ஆபரணம் எல்லாம் ஸ்வர்ணம், உபவீதம் அதுவுமே ஸ்வர்ணம், அரண்யான் ஸ்வர்ணம், தண்டை நாம வெள்ளியில போட்டுப்போம், அவர் தங்கத்துல சாத்திக் கொள்வார். அதனால எல்லாமே ஸ்வர்ணமா இருக்கும். அதனால தங்க திருவாபரணம் அணிந்தவர் கனகாங்கதி.
தன்மயைஹி உக்தரூப சௌந்தர்ய சந்துக்ஷணைஹி அங்கத உபலட்சிதைஹி திவ்யபூஷணைஹி நித்திய யோகாத்து கனகாங்கதி. அப்ராக்கிருதமான தோள்வளை, இங்க தோள்ல சாத்திக்கக்கூடிய ஆபரணம். அதுக்கு அடுத்தது தோள்வளை இல்ல தோள்ல சாத்திக்கக்கூடிய ஆபரணம். அதுக்கப்புறம் வளை முதலிய ஆபரணங்களை எப்போதும் அணிந்திருப்பவர். அப்ராக்கிருதமான நாம சாத்திக்கக்கூடிய, நாம சாத்திக்கிறதுன்னு வேண்டாம், நாம போட்டுக்கக்கூடிய சங்கிலி அப்படியே குளிக்கும் போது அப்படியே உறுத்தும். ஜலம் பட்ட உடனே சோப்பு போட முடியாது, போட்டோம்னா அப்படியே வெட்டிடும், கழுத்தை அறுத்துடும். உள்ள வாங்க. 600க்கு 578 வாங்கியிருக்கா, சரிதானம்மா? தங்க திருவாபரணம் அணிந்தவர். நாம சங்கிலி கடையில வாங்கும்போது இதை வாங்கிக்கோங்க, இது நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவார். அப்புறம் நாம போட்டாதான் தெரியும், அப்படியே கருப்பா ஒரு பட்டை வந்துடும், அப்படியே உறுத்துற மாதிரி இருக்கும். அப்பப்போ கழட்டி வச்சுக்கணும், காத்து வராத மாதிரி இருக்கும், காது வலிக்கிற மாதிரி இருக்கும், தொங்குற மாதிரி இருக்கும், உறுத்துற மாதிரி இருக்கும். உண்டா இல்லையா? ஆனா பகவானுக்கு சாற்றக்கூடிய ஆபரணங்கள்னா அவனுக்கு எங்கேயாவது வலிக்குமா, அவனுக்கு எங்கேயாவது உறுத்துமா, அவனுக்கு எங்கேயாவது அழுத்துமா அப்படின்னா இருக்காது. மென்மையா இருக்கும். புஷ்பத்தை சூடிக்கொண்டா மதுரை மல்லிகைப்பூ ஒரு சரம் அப்படியே போட்டுண்டா எப்படி இருக்குமோ அதை போல இருக்கும். அதனால மென்மையா அவனுக்கு ஏத்த மாதிரி அவனுடைய திருமேனிக்கு பொருந்து இருக்கும். நாம பெரிய சங்கிலியா வாங்கிடுவோம், அதை போட்டா அப்படியே இந்த பக்கம் வந்து சேரும். ஓ, இது ரொம்ப பெருசா இருக்கே, கொஞ்சம் ஒரு கைப்பிடி நாம குறைச்சிடலாமா, வெட்டி எடுத்துடலாமா? ஆனா அதை என்ன பண்றது, வேஸ்டா போயிடுமே. சரி, நல்லா இல்லைன்னாலும் அப்படியே போட்டுப்போம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சில சமயம் சங்கிலி வாங்கி போட்டா கழுத்துக்குள்ளேயே போகாது, அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு போடணும். ஆனா பகவானுடைய திருமேனிக்கு அப்படிலாம் கிடையாது. அப்படியே அவ்வளவு பொருத்தமா இருக்கும். அதனால பெருசாவும் இருக்காது, நீளமாவும் இருக்காது, அதுக்கப்புறம் உறுத்தவும் செய்யாது, அழுத்தவும் செய்யாது, வலிக்கவும் செய்யாது. அதனால தங்க திருவாபரணம் அணிந்தவன். பொன்முடியம் போரேறு அப்படின்னு ஆழ்வார் பாசுரம். பொன்முடியம் போரேறு, காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தை சுத்தி 16 திவ்யதேசங்கள். காஞ்சிபுரத்துக்கு உள்ள 15, அவுட்டர்ல ஒண்ணு இருக்கு. சேச்சிடா பெருமாள் திருநாமம் என்ன? திருப்புட்குழி அப்படிங்கிற க்ஷேத்திரம். அங்க விஜயராகவ பெருமாளாக பகவான் காட்சி தருகிறான். திருப்புட்குழி. அந்த திருப்புட்குழியில இருக்கக்கூடிய பெருமாளுக்கு திருநாமம் என்னன்னா போரேறு அப்படின்னு பேர். போரேறு. எந்த பெருமாள்? புட்குழியம் போரேரே அப்படின்னு ஆழ்வார் பாசுரம். போரேறு அப்படின்னு அந்த பெருமாளுக்கு திருநாமம். போரேற்று நாயனார் அப்படின்னு சொல்லுவோம். நாயனார்னா உயர்ந்தவர், பகவான். அதனால போரேற்று நாயனார் அப்படின்னு அந்த எம்பெருமானுக்கு திருநாமம். ஏறுன்னா என்ன? காளை. போரேறு அப்படின்னா மிடுக்கோட இருக்கக்கூடிய காளை அப்படின்னு அர்த்தம். அதனால போரேறு, பொன்முடியம் போரேறு. அவனுடைய முடியில ஸ்வர்ணத்துல ஆபரணம், கிரீடம் இருக்கான். அதனால பொன்முடியம் போரேறு. பல பலவே ஆபரணம், பேரும் பல பலவே, பல பலவே ஆபரணம். சொர்ணத்துல ஏதோ ஒண்ணு ரெண்டு தான் ஆபரணமா அப்படின்னா இல்ல, பல பல பல. அவனுடைய திருமேனி திருமுடின்னு பார்த்தோம்னா கிரீட்டம்னு ஒண்ணு இருக்கு, மகுடம்னு ஒண்ணு இருக்கு, சூட்டாவதம்சம்னு ஒண்ணு இருக்கு. கிரீட்ட மகுட சூட்டாவதம்ச கிரைவேயக்க, கழுத்தை ஒட்டி நெக்லஸ், மூச்சு விட முடியாது. கிரைவேயக்க, கிரைவேயக்க. கையில வளையல் போட்டோம்னா நாம பாத்துக்கலாம், ஓ நல்லா இருக்கே. கழுத்துல நல்லா சங்கிலி போட்டோம்னா ஓ நல்லா இருக்கே, நாம பாத்துக்கலாம். இதை யாராவது பார்க்க முடியுமா? கிரைவேயக்க நாம பார்க்க முடியுமோ? அப்ப எதுக்கு போட்டுக்கணும்? புறத்தியார் பார்த்து பொறாமப்படணுங்கிறதுக்காகவே போட்டுக்கணுமா?
அதனால கிரைவேயக்க ஹார, அதுக்கப்புறம் கேயூர கடக முக்தாதாம மகர குண்டல காஞ்சி குண நூபுராதி அபரிமித திவ்யபூஷண அப்படின்னு கத்தியத்ரயத்துல பகவத் ராமானுஜர் தானும் காட்டுகிறார். அபரிமித திவ்யபூஷண, அபரிமிதமான கணக்கிலடங்காத எண்ணற்ற ஆபரணங்களை பகவான் சாற்றிக் கொண்டிருக்கிறான். பகவானுடைய ஆபரணங்களுக்கெல்லாம் ஒன்னொன்னுக்கும் ஒன்னொன்னு ஒரு ஒரு பேர் இருக்கு. இந்த ஆபரணத்தை இன்னன்னைக்கு தான் சாற்றுவாருங்க கணக்கும் இருக்கு. ஸ்ரீரங்கத்துல நாம சேவிச்சோம்னா ரங்கநாதனுக்கு இன்னென்ன நாட்கள்ல இன்னென்ன ஆபரணங்களை சாத்துவா. கிட்டத்தட்ட ஆபரணங்களே கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேர் இருக்கும். அதை எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சுன்னு இருப்பா ஸ்ரீரங்கத்துல இருக்கிறவ. ஒரு முறை ஸ்ரீரங்கத்துல உபன்யாசத்துக்காக போயிருக்கும் போது ஒரு 8 வயசு குழந்தை, அவ தகப்பனார், சுவாமி சந்தை சொல்லி கொடுத்துருக்கேன், ஏதாவது தேவரீர் கேட்கணும். அப்படியா, சந்தை ஆயிருக்கா? எவ்வளவு ஆயிருக்கு? ஒரு 200-300 பாசுரம். 200-300 பாசுரம் ஆயிருக்கா? இல்ல இல்ல, ஒரு 200-300 பாசுரம் ஆகல, 4000மும் பூர்த்தி ஆகக்கூடிய வேலை. ஒரு 200-300 பாசுரம் ஆயிடுச்சுன்னா 4000 பூர்த்தி ஆயிடும் சுவாமி அப்படின்னு சொன்னோம். 8 வயசு 9 வயசு பெண் குழந்தைக்கு. அப்ப திருவரங்கத்துல இருக்கக்கூடிய புருஷாள்னா எப்படி சந்தை சொல்லுவா, எத்தனை வயசுல சந்தை சொல்லுவான்னு பாத்துக்கோங்க. எதுக்காக சொல்ல வந்தேன்னா, பாசுரம் சொல்லி காட்டலாமா அப்படின்னு கேட்டா, சுவாமி 4000த்தையும் இந்த வயசுல இந்த குழந்தை முடிச்சுக்க போற நிலைமையில இருக்கே, அடியன் போய் தேவரீர் குமாரத்திக்கு அடியன் போய் டெஸ்ட் பண்ணணுமா? இல்ல இல்ல, தேவரீர் கேட்கணும். சரி, ஒரு பாசுரத்தை சொல்லுங்க சொன்னோம். சரியா சொன்னோம். மேல மேல மங்களம் உண்டாகட்டும், 4000த்தையும் பூர்த்தி பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஸ்தோத்திரங்களை எல்லாம் படிக்கணும் சொன்னோம். சரின்னு சொல்லிட்டார். அப்ப அவர் சொன்னார், சுவாமி ரங்கநாதனுடைய திருவாபரணம் மொத்தமும் அவளுக்கு தெரியும், என்னன்னைக்கு என்னென்ன திருவாபரணங்களை சாத்திப்பாருன்னு தெரியும், தேவரீர் வேணா கேட்கலாம் அப்படின்னு சொன்னார். ஓ அப்படியா, திருவரங்கத்துல அதையும் சேர்த்தே சொல்லி கொடுப்பீளா? ஆச்சரியமா இருந்தது. அதனால காஞ்சிபுரத்திலையும் அப்படித்தான். அதே போல திருமலையில இன்னென்ன உற்சவத்துல என்னென்ன ஆபரணங்கள் சாத்திப்பான்னு இருக்கு. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் வெகு அற்புதமாக ஒரு ஒரு திருநாமங்களை திருவாபரணங்களையும் சாற்றிக் கொள்கிறார்.
அதனால அதெல்லாம் அறிந்தவர்களிடத்துல நாம பேசினோம்னா மயங்கி போயிடுவோம். அதனால தங்க திருவாபரணம் அணிந்தவன் கனகாங்கதி. 545, 546. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய கடைசி திருநாமம் 546. குஹ்யஹ. குஹ்யஹ அப்படின்னா வெளிப்படையாக புலப்படாத திருமேனியை உடையவர். வேண்டாம், எல்லாரும் அவரை பார்த்திருக்கா. இப்போ வெளிப்படையாக புலப்படாத திருமேனியை உடையவர். ஏவம் பரம உபனிஷத்து மயேன வபுஷா குஹ்யா. வெளிப்படையாக புலப்படாத ரகசியமான திருமேனியை உடையவர். பஞ்ச உபனிஷன்மயமான திருமேனி. அதை நாம நம்முடைய கண்ணால அந்த திருமேனியை பார்க்க முடியாது. பகவான் பார்த்து ஞான கண்ணால அவனை காட்டணும்னு அவன் கொடுத்தாதான் அவனை நாமும் சேவிக்க முடியும். அர்ஜுனனுக்கு திவ்யம் ததாமி தே சக்ஷுகு, திவ்யமான கண்ணை தருகிறேன் அப்படின்னு கொடுக்க அப்ப அர்ஜுனன் பகவானுடைய திருமேனியை கண்டான். அதனால வெளிப்படையாக புலப்படாத திருமேனியை உடையவர். நம்முடைய இந்திரியங்களால அவனை அறிய முடியாது. கட்கிலி அப்படின்னு பகவானுக்கு திருநாமம். கட்கிலி அப்படின்னா கண்ணால காண முடியாதவனே. காணுமாறு உன்னை நான் பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன், இப்பதானே என்னை காண முடியாதுன்னு சொன்னீர் அப்படின்னா காணுமாறு அருளாய். நீ அருளினால், நீ எனக்கு திவ்யமான கண்ணை கொடுத்தால் உன்னை நான் காண்பேனே. அதனால கட்கிலி உன்னை காணுமாறு அருளாய் என்ன ஆழ்வார் பாசுரத்துல தெரிவிக்கிறார். குஹ்யா ஹிருதய ஆகாசோ நிகித இதி வா குஹ்யா. அடுத்து ஹிருதயம், அந்த ஹிருதயத்துக்குள்ள மறைந்து வாழ்பவர். பார்த்தா டாக்டர் ஆபரேட் பண்ணா ஹிருதயம் தான் தெரியும், மனசு ஏதோ ஹார்ட் தெரியுமே தவிர ஹார்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா தெரிவரான்னா தெரிய மாட்டார். அதனால ஹிருதய குகையிலே மறைந்து வசிப்பவர் குஹ்யா, வெளிப்படையாக காண முடியாத திருமேனியை உடையவர், பஞ்ச உபனிஷன்மயமான திருமேனியை உடையவர். பரமேஷ்டி புமான் விஸ்வஹ நிவிருத்தஹ சர்வஹ, 5 உபனிஷன்மயமான திருமேனியை உடையவர் குஹ்யா. இன்னைக்கு 446 வரை நாமும் பார்த்திருக்கிறோம்.
அதாவது 546 வரை, 543 வரை வராக அவதாரத்தை பார்த்து 544ல இருந்து பகவான் சுத்த சத்வஸ்வரூபி, அது 19 திருநாமம். அதுல 3 திருநாமங்களை நாமும் பார்த்திருக்கிறோம். மேல இருக்கக்கூடிய திருநாமங்களை நாளைய தினம் நாமும் அனுபவிப்போம். எல்லோரும் எழுந்தருள வேண்டுமாய் பிரார்த்தித்துக் கொண்டு பராசர பட்டருடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி இத்தோடு அமைகிறேன். சமிக்க பிரார்த்திக்கிறேன். பராசர பட்டர் திருவடிகளே சரணம்.